பிள்ளையார் துதி சொல்லாம எந்த ஒரு காரியத்தையும் சொல்லக்கூடாது அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஆனால் இதுக்கெல்லாம் காரணமானதே விநாயகருடைய வரலாறு தான். அவருடைய பிறப்பு, திருவிளையாடல்கள், ஏன் முதன்மையான கடவுளானார் அப்படிங்கிற எல்லாத்தையும் இந்த கதையில நம்ம பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் விநாயகருடைய வரலாறு தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு நாள் சிவபெருமான் தியானத்தில் இருந்தப்ப பார்வதி தேவிக்கு ஒரு ஆசை, அவங்களுக்கு ஒரு அழகான மகன் வேணும் அப்படின்னு. அவங்க குளிக்கும்போது உடல்ல இருந்த மணலை எடுத்து ஒரு அழகான உருவம் உருவாக்குனாங்க. அதுக்கு உயிர் கொடுத்து இவன் என் மகன் அப்படின்னு அருள் கொடுத்தாங்க. அந்த மகனுடைய தோற்றத்தை பார்த்தீங்கன்னா அற்புதமானது. அவன் பசுமை நிறமான உடம்பு, அழகான கண்கள், தாயின் அரவணைப்புடன் வளர்ந்த பிள்ளை. ஆனா இன்னும் ஒரு மாபெரும் திருவிளையாட்டு இனிமே தான் நடக்கவே போகுது. ஒரு நாள் பார்வதி தேவி குளிக்க போயிருக்காங்க. நான் உள்ள இருக்கேன், யாரையும் உள்ள விட்டுறாத அப்படின்னு அவங்களுடைய மகன்கிட்ட கட்டளையிட்டாங்க. தன்னுடைய தாயோடைய கட்டளையை மதிச்சு அந்த வாசல்லையே நின்னாங்க விநாயகர். அதே நேரத்துல சிவபெருமான் வந்து தன்னுடைய இல்லத்துக்கு போகணும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா அந்த சிறுவன் அவங்கள தடுக்கிறாங்க. இல்ல, தன்னுடைய தாயோடைய கட்டளைய மீற முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சிவபெருமான் கோபமா திரிசூலத்தோட அவங்களுடைய தலையவே வெட்டிட்டாங்க. பார்வதி தேவி வந்ததும் திகைத்து என் மகனை திரும்ப உயிர் கொடு அப்படின்னு வேண்டினாங்க. அப்போ நந்திகளையும் தேவர்களையும் அனுப்பி வச்சு யாருடைய தலைய முதல் முறையா பார்க்குறோமோ அதை வச்சே உயிர் கொடுத்துருவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுதான் ஒரு யானையுடைய தலை. ஒரு யானையுடைய தலையை இணைச்சு விநாயகருக்கு மறுபடியும் உயிர் கொடுத்துட்டாங்க. அதுவே அவருடைய தந்தத்தோடு அழகாக தோன்றிய விநாயகரின் வரலாறு. ஒரு நாள் சிவபெருமானும் நாரத முனிவரும் எந்த தெய்வம் முதல் மதிப்புக்கு உரியவன் அப்படின்னு முடிவு செய்யணும்னு முடிவு பண்ணாங்க. அப்போ ஒரு பரீட்சை, யாரெல்லாம் இந்த உலகத்தையும் சுற்றி வந்து முதல் வரிசையில் வர முடியும் அப்படின்னு கேட்டாங்க. அத்தனை தேவர்களும் குதிரை, சிங்கம், வானரம் எல்லாமே வேகமாக புறப்பட்டு ஓடினாங்க. ஆனால் விநாயகர் மட்டும் அவசரமே இல்லாமல் இருந்தாங்க.
அவங்க சின்ன வயசுல இருந்ததாலோ இல்லை புள்ளிகள் சரியாய் உணர்ந்ததாலோ அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, என்னுடைய பெற்றோர்கள் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவி இவங்க தான் பிரபஞ்சம் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. அதனால அவங்களையே வட்டமாக சுற்றி வந்து இதனால அவருடைய அறிவு வெளிப்பட்டுச்சு. அவருடைய அறிவும் மெய்ப்பொருள் உணர்வும் அவரையே முதன்மை தெய்வமாக ஆக்கிடுச்சு. விநாயகர் ஒரு தெய்வீக அறிவின் கடல். அதனால தான் மகாபாரதம் அப்படிங்கிற பெரிய மகா இதிகாசத்தை எழுத நியமிக்கப்பட்டாங்க. பிள்ளையார் வழிபாடு இல்லாமல் எந்த ஒரு புண்ணிய வேலைக்கும் தொடங்கக்கூடாது அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அது ஏன் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? ஏன்னா அவர் தான் எல்லா இடையூறுகளிலிருந்தும் நிவர்த்தி செய்ய முடியும். அதனால தான் பட்டாபிஷேகம், புத்தகம் தொடங்குதல், கட்டிட வேலை இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் முதல்ல விநாயகரை நம்ம நினைக்கிறோம். அவங்கள வணங்குனா நம்ம வாழ்க்கையில் எந்த தடையுமே இருக்காது. இப்போ நம்ம விநாயகருடைய வரலாறு பார்த்தோம். அவரை பிறந்ததுல இருந்து அறிவு, ஞானம், பொறுமை, முதன்மை எல்லாமே இருக்கு. அதனால்தான் அவருடைய பெருமை இன்னைக்கும் நிலைச்சிருக்கு. நம்மளும் தடைகள் எதுவுமே இல்லாமல் வாழ அவங்கள வணங்கி முன்னேறலாம். ஓம் கணபதியே நமக. இங்கே விநாயகர் கதைகள் தொடரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.